ஓம் நமசிவாய் வாழ்க, நான் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என்ன நீங்காதான் தருவார்கள். ராசி பலன்கள். ரிஷபராசி பலன்கள். ரிஷபராசி காதல் ராசி. ரிஷபராசியில கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்கு. ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதம் இருக்கு. அதேமாதிரி மிருகசீடம் ஒன்று ரெண்டு பாதம் இருக்கு. மொத்தம் ஒன்பது பாதம் இருக்கு. அது பெண் ராசி. அதே சமயம் சிர ராசி. சிரம்னா அதில் செய்யக்கூடிய ரிஷபராசியில் செய்யக்கூடிய பலன்கள் அனைத்தும் ஸ்திரமாக இருக்கும். அந்த ரிஷபராசியில் பிறந்தவன் மாடு மாதிரி உழைப்பான். ஆனால் உழைப்பு பிறருக்கு பயன்படும். அது கிருத்தியா இருந்தாலும் சரி, ரோகிணியா இருந்தாலும் சரி, நம்ம மிருகசீடம் இருந்தாலும் சரி. மகாபாரதத்தில் ரோ ரோகிணியில் கிருஷ்ணன் பிறந்தாரா, கண்ணனா அனுபவிச்சான், பாண்டவர்கள் அனுபவிச்சான். அப்ப அந்த பாண்டவர்கள் எதை அனுபவிச்சான்? பலன்கள் அனுபவிச்சான். ரோகிணியில பிறந்த கிருஷ்ணன் உதவி செஞ்சான், பிறருக்கு பயன்பட்டானா? உதாரணம் தான். அப்ப இந்த ரிஷப ராசியில் பிறந்த அனைவரும் பெண் தன்மை உள்ளவர்கள். அதை பிறக்கிறவங்க கண்டிப்பா இலகிய மனசும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய குணங்கள் அந்த பெண் தன்மையை நோக்கியே இருக்கும். திடீர்னு அழுதுருவான் ஆம்பளை பிறந்த எவனா இருந்தாலும் கண் அழுப்பி தண்ணி வந்துடும் ஏதாவது தப்பானது சொன்னா. ரிஷபராசி காதராசி தானே. பெரும்பாலும் ரிஷபத்தில் பிறக்கிறவன் லவ் பண்றதுக்கு வாய்ப்பு மிக மிக அதிகம். காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ரிஷபராசியில் இருப்பவன் கவர்ச்சியா பேசுவான். ரிஷபராசி பிறந்தவன் கவர்ச்சியா பேசுவாங்க. ஏன்னா சுக்கிரனுடைய ராசி அது. மேச ராசி செவ்வாயுடைய ராசி, டென்ஷனாக தான் பேசுவான் பேசுறப்பே. ஆனால் ரிஷபம் அமைதியாக பேசுவான். ஏன்னா காரியம் சாதிக்க பிறந்தவன். அந்த பெண் தன்மையோடு கலந்து பேசுவான், கவர்ச்சியாக பேசுவான். அப்படியே அந்த பேசுறப்பே அந்த வயிற்று இருக்கிற புள்ள கீழே விழுகிற மாதிரி பேசுவான். ரிஷபத்தில் இருக்கிறவன் கண்டிப்பாக பொழைச்சுக்குவான், எங்கே விட்டாலும் பொழைச்சுக்குவான். ஏன்னா அவனுக்கு நேக்கு போக்கு தெரியும். ரிஷபத்தில் பிறந்த கிருத்திகை நட்சத்திரக்காரன் கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டியாக இருக்கலாம். ஆனாலும் அவன் மனதில் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேச மாட்டான். ரோகிணியில் பிறந்தவன் கிருஷ்ணன் மாதிரி பிறருக்கு பயன்படுவான். அதே மாதிரி மிருகசீடம் சுயநலவாதி, அவன் அவனுக்கு மட்டும் தான் பயன்படுவான்.
அவன் குடும்பம், அவன் குழந்தை குட்டி, அவனுடைய முன்னேற்றம் அப்படிதான் பார்ப்பான். அப்போ மூணு நட்சத்திரம் இருக்கா ரிஷபத்தில்? அப்போ மூணுக்கு மூணு குணம் இருக்கா? ஆனாலும் பெண்களால் ஆதாரம் கிடைக்கும். யாருக்கு? இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும். அப்போ பெண்களால் ஆதரவு கிடைக்கும். கவர்ச்சியாக பேசுவாங்க, இனிமையாக பேசுவாங்க, காரியவாதிகள், காரியத்தை சாதிச்சிடுவாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அவங்க கரெக்டாக செய்வாங்க. ரிஷபராசிக்காரருடைய முக்கிய குணமே என்ன? அவங்க வந்து அந்த முகத்தில் வந்து அவரை சீக்கிரம் கோபத்தை காட்ட மாட்டாங்க. ஆனால் காட்டினா அன்னைக்கு கிருத்திகை பிறந்தவன் காட்டுவான். ரோகிணியில் பிறந்தவன் கண்ணன் மாதிரி சிரிச்சுக்கிட்டே கழுத்தறுத்துவான். ரோகிணியில் பிறந்த அனைவரும் சந்திரனுடைய குணம் எதிரொலிக்கும். பதினஞ்சு நாளைக்கு அவனுடைய குணம் சிறப்பாக இருக்கும், பாஞ்சு நாளைக்கு குணம் சரி இருக்காது. மிருகசீரில் பிறந்தவன் அதை அந்த நட்சத்திரம் மிதுனத்தில் இருக்கும். ஆனால் மிதுனம் ஆண் ராசி, ஆனால் இது பெண் ராசினால மிருகசீரில் பிறந்தவன் பெண் தன்மை இருந்தாலும் அவன் பெண்களால் ஆதாயம் அடைவான். பெரும்பாலும் மிருகசீரில் பிறக்கிறவன் ரோகிணியில் பிறக்கிறவன் லவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம். கிருத்திகையில் லவ் பண்ணுறவங்க சிலர் ஒத்து ஒத்து போகாது. ஆனால் இவங்களுக்கு பெரும்பாலும் ஒத்து வரும். அதே மாதிரி ரிஷபராசிக்காரனுக்கு ரெண்டு தடவை காதல் வரும், அல்லது ரெண்டு பொண்டாட்டி இருக்கும். அது நீங்கள் நிறைய பேரை பார்க்கலாம். ஏன்னா அது காளை ராசி. நல்லா பார்த்துக்குங்க. மேசத்துக்கு ஆடை கொடுத்தான், ரிஷபத்துக்கு மாடை கொடுத்தான். என்ன காரணம்? ரிஷபராசிக்காரன் மாடு மாதிரி உழைப்பான், ஆனால் முன்னேறத்த முடியாது. போராடி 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 ஓடி ஓஞ்சு போயிருவான். ஆனால் மாடு மாதிரி உழைச்சாலும் அவன் குடும்பத்திற்காக உழைப்பான். மாடு மாதிரி உழைச்சாலும் அவனுடைய நண்பர்களுக்காக உழைப்பான். மாடு மாதிரி உழைச்சாலும் காதலிக்காக உழைப்பான். மாடு மாதிரி உழைச்சாலும் மனைவிக்காக உழைப்பான். மாடு மாதிரி உழைச்சாலும் மனைவி சொல்லை தட்ட மாட்டான். ரிஷபம் ஆமாம் சாமி போடும், தலையாட்டிட்டு போகுமா? அது ரிஷபம். அப்போ ரிஷபத்துக்காரன் பொண்டாட்டி பேச கேட்டா முன்னேறிடுவான். ரிஷபத்துக்காரன் பெண்களை கவரக்கூடியவன். அப்போ பெண்கள் அவனுக்கு உதவி செய்யணும்னா அந்த பெண்களை அவன் நம்பணும். அவ பெண்களை சார்ந்து இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் அனைவரும் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். டெஸ்ட் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.